செல்லக்குட்டீஸ் எல்லாருக்கும் சிறப்பான இரவு வணக்கம். இந்த தூங்க போகிற நேரத்தில் நாளைக்கான விடுமுறைக்கான ஒரு அப்டேட்டை தான் நீங்கள் பார்த்துட்டு தூங்க போக போகிறீங்க. நாளைக்கு என்னென்ன மாவட்டங்கள்லாம் விடுமுறை அறிவித்திருக்கிறார்கள், மேலும் என்னென்ன மாவட்டங்கள் விடுமுறை அறிவிக்க போகிறார்கள், தொடர் தீவிர மழை எங்கெங்கே பொழிந்து கொண்டிருக்கிறது, நாளைக்கு விடுமுறை விட்டக்கூடிய மாவட்டம் உங்களுடைய மாவட்டமாக இருக்கலாம். வீடியோவை முழுமைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட இருக்க பெல் ஐக்கானை ஆல்ல செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். தற்பொழுது தென்காசி மாவட்டத்தில் நாளை பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவித்திருக்கிறது. மேலும் சிறப்பு வகுப்புகள் எதுவும் நடக்கக்கூடாது என்பதையும் திட்டவட்டமாக மாவட்ட ஆட்சியர் அவர்கள் தெரிவிச்சிருக்கிறார்கள். இதன் தொடர்ச்சியாக திருநெல்வேலியிலும் வந்து பார்த்தீங்கன்னா நாளை பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவித்திருக்கிறார்கள். மேலும் நம்மளுடைய தூத்துக்குடி, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா தூத்துக்குடியிலும் வந்து பார்த்தீங்கன்னா பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு நாளை விடுமுறையை அறிவித்திருக்கிறார்கள் அந்தந்த மாவட்ட ஆட்சியர் அவர்கள். இதன் தொடர்ச்சியாக தமிழகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பரவலான மழைப்பொழிவு இரவின் பொழுதே வந்து பார்த்தீங்கன்னா தீவிரமாக வந்து பொழிந்துட்டு இருக்கு அப்படின்றதையும் வந்து பார்த்தீங்கன்னா வானிலை ஆய்வு மையம் தெரிவிச்சிருக்கிறார்கள். இதன் தொடர்ச்சியாக தமிழகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நீலகிரி, கோவை, திருப்பூர், தேனி, திண்டுக்கல், தஞ்சாவூர், திருவாரூர், மயிலாடுதுறை, புதுக்கோட்டை, தென்காசி, நாகை, கன்னியாகுமரி, திருநெல்வேலி, விருதுநகர் ஆகிய மாவட்டங்களில் வந்து பார்த்திங்கன்னா மழைப்பொழிவின் தாக்கம் தீவிரமாக இருக்குது. ஸோ இந்த மாவட்டங்கள்லாம் நாளை விடுமுறை வருவதற்கான வாய்ப்புகள் என்பது மிக மிக அதிகமாக இருக்குது. ஒரு சில இடங்களில் தீவிரமான மழையும் ஒரு சில இடங்களில் மிதமான மழையும் பெய்வதற்கான வாய்ப்புகள் என்பது அதிகமாக இருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தெரி தெரிவிச்சிருக்கிறார்கள். இதன் தொடர்ச்சியாக ஒரு சில மாவட்டங்களில் தீவிரமான லேசான கனமழை வந்து பார்த்திங்கன்னா பொழிந்து கொண்டிருக்கிறது. மேலும் வீடியோ பார்த்துருக்க செல்லக்குட்டீஸ் உங்களுடைய மாவட்டங்களில் கனமழையின் தாக்கம் இருக்கிறதா அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் மூலமாக சொல்லுங்கள். உங்களுடைய கமெண்ட்ஸுக்காக நான் வெயிட் பண்ணுறேன். And thank you for வாட்சிங் this video செல்லக்குட்டீஸ். அண்ட் மறக்காமல் எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சேனலுக்கு புதுசானா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட இருக்க பெல் ஐக்கன் ஆல்ல செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் மூலமாக வந்துட்டே இருக்கும். அண்ட்.